சில மணித்துளிகள் ஜெபிப்போம். இன்றைய இறை வழிபாடு ஒரு இறை அனுபவத்திற்கான அழைப்பு. மூவொரு இறைவனின் பிரசன்னத்தை நம் மத்தியிலே உணர்வதற்கான அனுபவமாய் அமைந்திருக்கிறது. இயேசு ஆண்டவர் திருமுழுக்கு பெறச் சென்றபோது, இவரே என் அன்பார்ந்த மைந்தர் என்று சொல்லி தந்தையினுடைய குரல் ஒலிக்கிறது. தூய ஆவியானவர் புறா வடிவில் இறங்கி வருகிறார். ஆண்டவர் இயேசு அங்கு பிரசன்னமாகிறார். ஒவ்வொரு திருமுழுக்கின் போதும் மூவொரு இறைவனுடைய பிரசன்னம் இருக்கிறது. நம் திருமுழுக்கை நாம் நினைத்து பார்த்தால் குருவானவர் நம் ஒவ்வொருவருடைய பெயரை உச்சரித்து, நம் ஒவ்வொருவருடைய பெயரை உச்சரித்து தந்தை, மகன், தூய ஆவியின் பெயரால் நான் உன்னை கழுவுகிறேன் என்று சொல்லி தண்ணீரால் நம்மை அபிஷேகம் செய்கின்றார். இயேசுவினுடைய திருமுழுக்கை நினைவுபடுத்துகின்ற நம் ஒவ்வொருவருடைய திருமுழுக்கும் கூட ஆவியின் வல்லமையை பெற்ற திருமுழுக்காய், ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தருகின்ற மீட்பில் நுழைகின்ற திருமுழுக்காய், நிலை வாழ்வை உரிமையாக்கிக் கொள்ளுகின்ற திருமுழுக்காய், ஒவ்வொருவரும் உயிருள்ள சாட்சிகளாய் திரு அவையின் உறுப்பினர்களாக செயல்படுகிற திருமுழுக்காய் அமைந்திருக்கிறது. நம் ஆதி பெற்றோரான ஆதாம் ஏவாள் செய்த ஜென்ம பாவத்திலிருந்து நம்மை கழுவி தூய்மையாக்கி பரிசுத்தப்படுத்துகிறது. நாம் ஒவ்வொருவரும் இந்த உலகத்தில் விசுவாசத்தின் சாட்சிகளாக வாழ வேண்டும் என்பதை வலியுறுத்தி சாட்சிய வாழ்வு வாழ நமக்கு அழைப்பு தருகிறது. இயேசுவே, திருமுழுக்கால் அபிஷேகம் செய்த என்னை கிறிஸ்துவ விசுவாசத்தில் காத்துக்கொண்டு விசுவாசத்தின் முதல் சாட்சிகளாய் வாழ வரம் வேண்டி ஜெபிக்கின்றோம். ஆமென்.